வணக்கம். நேற்று நடந்த சம்பவத்தின் காட்சிகள் ஒவ்வொருவரின் இதயத்தையும் உடைத்துவிட்டன. விடுமுறை கொண்டாடுவதற்காக ஜம்மு காஷ்மீர் சென்ற மக்கள் தங்கள் அன்புக்குரியவர்களை இழந்துள்ளார்கள். மகளுக்கு முன்னால் தந்தையை கொலை செய்த காட்சி, மனைவிக்கு முன்னால் கணவனை கொலை செய்த காட்சி, இத்தகைய கொடூரமான தாக்குதல்களை நேற்று உலகம் கண்டது. அந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு முடிவு கட்ட வேண்டும் என்பது இப்போது இந்திய மக்கள் அனைவரின் ஒரே கோரிக்கையாக மாறியுள்ளது. பொதுவாக ஜம்மு காஷ்மீரில் இத்தகைய தாக்குதல்கள் நடக்கும்போது பெரும்பாலானவர்கள் பயங்கரவாதிகளுக்கு, பாகிஸ்தானிகளுக்குத்தான் ஜெய் கோஷமிட்டிருந்தார்கள், அவர்களைத்தான் ஆதரித்திருந்தார்கள் முன்பு. ஆனால் இன்று நம்மை ஆச்சரியப்பட வைத்தது என்னவென்றால், ஜம்முவிலும் ஸ்ரீநகரிலும் நடந்த பெரும் மக்கள் போராட்டங்களும் எதிர்ப்பு ஊர்வலங்களும் தான். இந்த தாக்குதலுக்கு பின்னால் இருந்த அனைத்து பயங்கரவாதிகளையும் கைது செய்ய வேண்டும் என்று கோருகிறார்கள் அவர்கள். அவர்களுக்கு ஒரு பாடம் கற்பிக்க வேண்டும். மேலும் அனைத்து பயங்கரவாதிகளையும் ஒழித்து நம் நாட்டில் சமாதானம் நிலவ வேண்டும். அதற்காக அரசு என்ன வேண்டுமானாலும் செய்யட்டும், நாங்கள் ஆதரவாக இருப்போம் என்பதுதான் இன்று நாடு முழுவதும் கண்ட எதிர்ப்பு ஊர்வலங்களின் செய்தியாகும். பொதுவாக பயங்கரவாதிகளை நமது இராணுவம் கொன்றால் அவர்களின் உடலுடன் இந்தியாவுக்கு எதிராக கோஷமிடும் ஊர்வலங்களை ஜம்மு காஷ்மீரில் காண முடிந்தது முன்பெல்லாம். ஆனால் இப்போது நிலைமை முற்றிலும் மாறிவிட்டது. காஷ்மீர் மக்கள் பயங்கரவாதிகளுக்கு எதிராக மாறிவிட்டார்கள். ஏன் பயங்கரவாதிகள் சுற்றுலா பயணிகள் வருவதைக் கண்டு பயப்படுகிறார்கள் என்று இப்போது புரிகிறதா? ஏனென்றால் சுற்றுலா பயணிகள் வந்தால் வளர்ச்சி அதிகரிக்கும், ஜம்மு காஷ்மீர் மக்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், இளைஞர்களுக்கு வேலை கிடைக்கும், அதன் மூலம் வருமானம் ஏற்படும். அவர்கள் அந்த பணத்தை வைத்து அமைதியாக வாழ ஆரம்பிப்பார்கள், கல்வி கற்றுக்கொள்வார்கள், உயர்கல்வி பெறுவார்கள், நல்ல வேலைகள் கிடைக்கும், அவர்களின் வாழ்க்கை தரம் மேம்படும். அப்போது பயங்கரவாதத்திற்கோ பயங்கரவாதிகளுக்கோ ஆதரவாக யாரும் இருக்க மாட்டார்கள். அதைத்தான் கண்டு பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் பயப்படுகிறார்கள். அவர்களுக்கு ஆதரவான மக்கள் குறைவாகிவிட்டார்கள் ஜம்மு காஷ்மீரில். நேற்று நடந்த தாக்குதலில் ஈடுபட்டவர்கள் 2 அல்லது 3 பயங்கரவாதிகள் இந்தியர்கள் என்று சொல்லப்படுகிறது. காஷ்மீரில் பயங்கரவாதம் மற்றும் பிரிவினைவாதம் முற்றிலும் முடிந்துவிடவில்லை. ஆனால் முன்பு இருந்ததை விட பெருமளவு குறைவு ஏற்பட்டுள்ளது என்பதில் சந்தேகமில்லை. பெரும்பாலான மக்கள் அமைதியாக வாழ விரும்புகிறார்கள் என்பதை நாம் காண முடியும். நேற்று அந்த தாக்குதலுக்கு பிறகு அங்கிருந்த சுற்றுலா பயணிகளுக்கு உதவிய வழிகாட்டிகள் மற்றும் பல்வேறு நிறுவனங்களை நடத்தியவர்கள் அனைவரும் அந்த தாக்குதலின் மூலம் அவர்களுடைய வாழ்வாதாரம் அழிந்துவிட்டது என்று சொல்லியுள்ளார்கள். இனி யாரும் அங்கு சுற்றுலா பயணிகளாக வரமாட்டார்கள். அதைத்தான் பாகிஸ்தானியர்களும் பயங்கரவாதிகளும் விரும்பினார்கள். ஆனால் அவர்களின் அந்த எண்ணம் முழுவதும் நிறைவேறப்போவதில்லை. தற்போதைய தாக்குதலால் ஏற்பட்ட காயம் ஆறுவதற்கு சிறிது காலம் ஆகலாம். ஜம்மு காஷ்மீரின் சுற்றுலாவை ஓரளவு அது பாதிக்கக்கூடும். உலகளவில் ஜம்மு காஷ்மீரின் சுற்றுலா சாத்தியங்களை முன்னிலைப்படுத்தி முன்னேறி சென்று கொண்டிருந்த போது இந்த சம்பவம் நடந்துள்ளது. அதனால் சர்வதேச சுற்றுலா பயணிகள் வருவதற்கு அது ஒரு தடையாக இருக்கும். அவர்கள் தங்கள் உயிரை பணயம் வைத்து அங்கு செல்ல முயற்சிக்க மாட்டார்கள்.
அதற்கு நிரந்தர தீர்வு காண்பது இந்தியாவை பொறுத்தவரை மிக அவசியமான ஒன்றாகும். ஆனால் பேசுவது போல் ஒரு சுவிட்சை அழுத்தினால் உடனடியாக நடக்கக்கூடிய விஷயம் அல்ல இது. ஏனென்றால் பயங்கரவாதம் என்பது சாதாரண மக்களிடமும் வேரூன்றி விட்டிருக்கிறது. அதை தீர்ப்பதென்பது நிச்சயமாக நடக்கக்கூடிய விஷயம்தான். ஆனால் அதற்கு கால அவகாசம் ஆகும். இந்தியா வலுவான பதிலடி கொடுக்க தயாராகி வருகிறது. இந்தியாவின் பக்கத்திலிருந்து ஒரு பதிலடி நிச்சயம் வரும். ஆனால் அது மட்டுமே போதாது. பயங்கரவாதத்தை ஒழிப்பதென்பது ஒரு நீண்ட செயல்முறையாகும். ஜெர்மனி, பிரிட்டன் உள்ளிட்ட ஐரோப்பாவின் பல பகுதிகளில் இன்றும் பயங்கரவாத தாக்குதல்கள் நடக்கின்றன. ஒன்று சிந்தித்து பாருங்கள், நாம் இரண்டு பயங்கரவாத நாடுகளுடன் எல்லையை பகிர்ந்து கொள்கிறோம். பாகிஸ்தான் மட்டுமல்ல, வங்கதேசமும் உள்ளதென்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அந்த இரண்டு பயங்கரவாத நாடுகளுடன் எல்லையை பகிர்ந்து கொள்ளும் போது இயல்பாகவே ஐரோப்பா அல்லது அமெரிக்காவை விட இந்தியாவில் அதிக தாக்குதல்கள் இருக்கத்தான் செய்யும். ஆனாலும் இந்தியாவில் நடக்கும் பயங்கரவாத தாக்குதல்களை பெருமளவில் குறைக்க முடிந்துள்ளது. இன்னும் முழுமையாக அதை நிறுத்த முடியவில்லை. விரைவில் அதுவும் நடக்கும். இந்த மாற்றத்தை இப்போது ஜம்மு காஷ்மீரில் காணலாம். முன்பு பயங்கரவாதிகளுடன் நின்ற மக்கள் இன்று இந்தியாவுடன் நிற்கிறார்கள். அவர்களின் வாழ்க்கைக்கும் அமைதிக்கும் அச்சுறுத்தலாக இருக்கும் பயங்கரவாதிகளை ஒழிக்க வேண்டும் என்று அவர்களே தெருவில் இறங்கி கூறுகிறார்கள். பயங்கரவாதிகள் மதத்தை கேட்டு கொலை செய்ததாக செய்திகளில் பார்த்தோம். பலர் தங்கள் அனுபவங்களை பகிர்ந்துள்ளார்கள். ஆனால் ஏன் அவ்வாறு செய்தார்கள் என்று யாரேனும் சிந்தித்தீர்களா? அதற்கு இரண்டு காரணங்கள் உள்ளன. முன்பு அவர்கள் மதத்தை கேட்க மாட்டார்கள், ஒட்டுமொத்தமாக தாக்குதல் நடத்துவார்கள். ஆனால் இப்போது அவர்கள் கேட்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. ஏனென்றால் காஷ்மீர் மக்கள் பயங்கரவாதிகளுக்கும் பாகிஸ்தானிகளுக்கும் எதிராக மாறிவிட்டார்கள் என்பது அவர்களுக்கு தெரியும். காஷ்மீரில் அதிகமானவர்கள் முஸ்லிம்கள் தான். எனவே அவர்களில் சிலர் கொல்லப்பட்டால் பாகிஸ்தானும் பயங்கரவாதிகளும் காஷ்மீர் முஸ்லிம்களை பாதுகாப்பதற்காகவே இந்த தாக்குதலை நடத்தினோம் என்று சொல்ல விரும்பியிருக்கலாம். அதனால் தான் அவர்கள் மதத்தை கேட்டு தேர்ந்தெடுத்த தாக்குதல் நடத்தியுள்ளார்கள். ஆனால் அது பலிக்கவில்லை. காஷ்மீர் முஸ்லிம்கள் பெரும்பாலானவர்கள் தெருக்களில் இறங்கி போராடுகிறார்கள். எனவே பயங்கரவாதிகள் தங்களுக்கு ஆதரவாக மக்களை சேர்க்கும் அவர்களின் வழக்கமான செயல்முறை இப்போது முன்பு போல் வெற்றி பெறவில்லை. மக்கள் அமைதியான வாழ்க்கையை கனவு காண்கிறார்கள். இந்தியாவின் அங்கமாக காஷ்மீரும் காஷ்மீர் மக்களும் மாறிவிட்டனர் என்பதே உண்மையாகும். இப்போது விரல் விட்டு எண்ண முடிந்த சில பயங்கரவாதிகள் மட்டுமே அங்கு இருக்கிறார்கள். நம் நாட்டின் பிற பகுதிகளில் உள்ளது போல் காஷ்மீரிலும் சில பயங்கரவாதிகள் இருக்கக்கூடும். தமிழகத்திலும் கேரளாவிலும் தீவிர சிந்தனை உடையவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். இந்தியா முழுவதும் உள்ளது போல் தேச துரோக பயங்கரவாதிகள் காஷ்மீரிலும் இருக்கலாம். ஆனால் முன்பு இருந்தது போல் பெரிய ஆதரவு இப்போது பயங்கரவாதிகளுக்கு காஷ்மீரில் இல்லை. மாறாக அது தலைகீழாக மாறிவிட்டுள்ளது இன்று.
இன்று காஷ்மீர் மக்கள் பயங்கரவாதிகளை விரைவில் கைது செய்ய வேண்டும் என்று கோருகிறார்கள். இன்றைய காஷ்மீரில் ஏற்பட்ட மாற்றம் இதுதான். இந்த நிலைமையை உருவாக்க எத்தனை ஆண்டுகள் ஆயின என்று பாருங்கள். சாத்தியமில்லை என்று நினைத்த பல விஷயங்கள் இப்போது சாத்தியமாகி உள்ளன. விரைவில் பயங்கரவாதிகளை முழுமையாக ஒழிக்க முடியும். காஷ்மீர் மக்களே பயங்கரவாதிகளை துரத்தி அடிக்கும் காலம் வரும். அவர்களே பயங்கரவாதத்திற்கு எதிராக வலுவான நிலைப்பாட்டை எடுக்கும் நாட்களாக அடுத்து வரும் நாட்கள் அமையும். பயங்கரவாதத்தை முடிவுக்கு கொண்டு வந்தால்தான் நம் நாட்டில் அமைதி நிலவும். அதற்கு மிகவும் கடுமையான சட்டத்திட்டங்கள் அவசியமாகும். அரசியல் பிழைப்பிற்காக தேச துரோகிகளுக்கு ஆதரவளிப்பவர்களுக்கும் தேச துரோகிகளுக்கும் மிகவும் கடுமையான தண்டனைகள் விதிக்கும் சட்டங்கள் கொண்டு வரப்பட வேண்டும். அந்த விஷயத்தில், அதாவது நாட்டின் பாதுகாப்பு தொடர்பான விஷயத்தில் கருத்து சுதந்திரம் அது இது என்று சொல்லி அவர்களுக்கு ஆதரவாக பேசுவது எவனாக இருந்தாலும் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டியது அவசியமாகும். அடுத்து இந்திய அரசு அதை செய்யும் என்று எதிர்பார்க்கலாம். ஜெய்ஹிந்த்.